அன்பார்ந்த கிருஷ்ணன் ஜோதிடர் காலை நல்வணக்கத்தை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன் வைகாசி மாதம் குரோதி வருடம் வைகாசி மாதத்தினுடைய ராசி பலனை பார்ப்பதற்கு முன்னாடி அந்த மாத கிரகங்களுடைய நிலைமையை நம்ம தான் உண்மையை நமக்கு நல்லாவே தெரியும் முக்கியமாக வைகாசி மாதத்தில் சூரியன் எப்போதுமே வைகாசின்றது நிஷபத்தில் இருப்பார் அவர் கூட குரு இப்போ இருக்கார் சூரியன் குருவே பெரிய யோகன்தான் சௌபாக்ய யோகன் பெரிய பேர் என்னெல்லாமோ சொல்லிக்கோங்க அது கொடுக்க ஆரம்பிச்சுதுன்னா உங்களால் ஜீரணிக்க முடியாது அதான் உண்மை அதோட வேடிக்கை என்னென்னா செவ்வாய் இந்த வருஷம் ராஜா அவர் தான் ராஜா அடி தடி வதா குத்து இன்னுமே பார்க்க போகிறீங்க இந்த மாதத்துலேருந்து இது ஜூன் பதினொன்று நாலாந்தேதிலேருந்து பார்க்கலாம் அது பார்க்கலாம் நல்லாயிருக்கும் இப்போதைக்கு சொல்லிவிடுறது செவ்வாயும் ராகு ஒன்னாக கூடினால் மீனத்தில் உட்கார் மோட்சஸ்தானங்களோட மீனத்தில் உட்காந்துட்டு அங்கிருந்து தன்னுடைய ராகு தன்னுடைய பாறையை பார்க்குறார் செவ்வாய் பதினெட்டாம் தேதி வைகாசி மாதம் பதினெட்டாம் தேதி மாரி தான் செவ்வாய் வந்து மேஷத்துக்கு போவார் அதுக்கு முன்னாடி மேஷத்தில் உட்காந்துருக்குறார் அந்த புதனும் சுக்கரம் இருக்கு அப்படிங்களா ரெண்டுமே மாம தான் அவரை கொண்டாடி அவர் சகோதரி கல்யாணம் பண்ணி கொண்டு மச்சான கூடயே போக வேண்டியது ஒரு நாலு நாள் கேப்பிலே விட்டு போவாங்க இப்போனா ஏழாம் தேதி உச்சி வித்து சுக்கரம் போவார் உடனே பதினொன்றாம் தேதி புதனும் இதுக்கு சுபத்துக்கு போவார் ரெண்டு பேர் சுபத்துக்கு போயிடுவாங்க சுபத்தில் எதுக்கே சூரியனோடய குரு இருக்கார் புதனும் சுக்கரனை உட்காந்துட்டாங்க எப்பா தாங்குமா வழிஞ்சி ஓடும் இயற்கை செல்வங்கள்லாம் கொட்ட போகிறார் நம்ம பயன்படுத்தவே தெரியாது நம்ம வழக்கம் போல் எல்லாத்தையும் பாழாக்கிட்டு நிவாரணம் கேட்போம் அது வளம்பூல் தாது இப்போ ஏற்பட்ட தன்மையில் இருக்கும்போது செவிப்பாக இருக்கும்போது இயற்கையை வளம் வரும் நல்லா மிக்கத்துக்காக வேண்டி பஞ்சபூதங்கள் சமத்தியாக செயல்படும் போது பார்த்தானே ஆச்சரியமாக இருக்கும் ஒரு விஐபி வரான்னா என்னென்னா ஏற்பாடு பண்ணுறோம் தடப்படல் அதே மாதிரி நடக்கும் ரொம்ப ஆச்சரியமான விஷயங்கள் போகுது சந்தோஷமான விஷயங்கள் மகிழ்ச்சிகரமான விஷயங்கள் அனுபவிக்கக்கூடிய எல்லா விஷயமான எல்லா இவங்களும் வயிற்றுல கையில் பையில் இந்தமாதிரி பாக்கெட்டே போகாது அவ்வளோ இருக்கும் சொத்து புத்தல்னா அவங்களுக்கு வேண்டிய அளவுக்கு எல்லோரும் கிடைக்கும் அதுக்காக நான் மொத்தமாக வாங்கி போகிறேன்னா எல்லாம் நடக்காது காரியம் இருக்கிறத பிடிங்கின்னு போடுவார் எல்லோரும் வீடு வாச வசதியோடு தரித்திரம் போடும் ஃபஸ்ட்டு தர்தரும் போயிடும் வீட்டுக்கு அது தரணை கூட வைக்கலாம் எவனும் கொள்ளடிக்க மாட்டோம் ராமராஜ்யம் மாதிரி ஆனால் அதுக்காக பண்ணாதீங்க எல்லா விஷயத்துலையும் நல்லது உள்ளதுக்கு நிறைய நமக்கு சன் சூழ்நிலை உண்டாக்கும் போது நம்ம தனியாக வாழக்கூடாது சமுதாயம் சமுதாயம் வாழணும் அது என்ன அனுபவிங்க சந்தோஷப்படுங்க வெற்றி வாய்க்கை போகாதீங்க ஏதோ வெளிநாட்டில் பண்ணுறான்ங்களே அப்போ அந்த மாதிரி தான் நமக்கு வந்து நிலைக்கும் ஜீரோ ஆகிடும் பிரிட்டிஷ் கவர் பிரிட்டிஷ் பிரிட்டிஷில் கூட பிரிட்டன அங்கெல்லாம் கூட மழை நாசம் பண்ணியிருக்கு இதுக்கு ஓர் த்ரெட்டு எல்லாத்துலையும் இருக்குது அவனை இவன் அழிக்கிறான் இவனை அழிக்கிறான் அவனை அழிக்கிறான் மூக்கொரு சா ரஷ்யா மூக்கொண்டு வச்சு நாகம் பண்ணிகிட்டு அது அதை ஒரு நாகம் பண்ணிட்டு சைனா அவன் நகன் பிடி பாகிஸ்தான் களைப்போட்டு பண்ணிட்டுருக்கான் இது தீர்வு இப்படி தான் இருக்கும் நேபால் கேட்கவேண்டாம் இந்தியாவில் பார்டர் போட்டு உள்ளே வந்து பில்டிங் இருக்கான் அவங்கற அதை கூட தெரியல உங்களுக்கு இப்படி இருக்காங்க ஸோ இதுக்காக சொல்றாங்க காஷ்மீர் நம்பளுக்கு தான் இப்போ என்னத்துக்கு தகராது காஷ்மீரில் இதெல்லாம் எதுன்னே கொண்டு ஆக வேண்டிய நம்மளுடைய வாழ்க்கை திறன் இருக்கும்போது அந்த செவ்வாயும் உதனும் சுக்கரனும் போய் சேர்ந்த உடனே செவ்வாய் உடனடியாக மேட்சத்துக்கு வந்துடுவார் ராகு தனியாக இருப்பார் சனீஸ்வரன் அழகாக கும்பத்தில் உட்காந்துருக்கார் சூப்பராக உட்காந்துட்டு சூரியனுக்கு கேந்திரம் புதனுக்கு புதன் சுக்கரனுக்கு கேந்திரம் அந்த குருக்கு கேந்திரம் இந்த மாதிரி கேந்திரத்தில் வரும்போது ஒன்றுத்து ஒன்று பார்த்துக்கணும் அவசியமே இல்லை நெட்வொர்க் பிரகாரம் தானாக கொட்டிடும் அத்தனை கிரகம் யோகம் கொடுக்கறது ஒன்று கூட மறைவு யோகம் பொண்ணாக கட்டியோகம் அந்த யோகம்லாம் கிடையாதுங்க நம்ம சொல்லிக்கலாம் ஆனால் நீ மறைஞ்சிருந்தானா உனக்கு தான் வராது தவிர மொத்தமாக கொடுக்கறத போவான் எப்படியாவது யார் மூலமாக அவன் வந்து சேரும் அதனால நமக்கு புரிஞ்சுக்க நெட்ஒர்க் நல்லா ஒர்க் பண்ணும் அது ரொம்ப கஷ்டமாக இருக்கு அழிப்பானுங்க வெளிநாட்டில் உட்காந்து கடல் கடந்துட்டா இங்கே கொட்டப்போகுது கடல் கடன் இங்கே திருப்பி வந்து இங்கேருந்து சுடினு போட்டால் உண்டு இங்கேருந்து கொண்டு போனால்தான் எல்லாமே தூங்குறதுலேயும் நல்லாயிருக்கும் கண்ணு கூட பார்க்கலாம் குடி தண்ணி ஊற்றுற இங்கேருந்து வெளிநாடு போடுறதில்ல இது எப்படி இருந்தாலும் இந்த மாதத்தில் கிரகங்கள் வந்து வரிசையா கும்பத்திலேருந்து விஷமம் வரைக்கும் ரெண்டு ரெண்டாக இருக்கும் இந்த மாதம் முடிவில் வரும்போது அதாவது மாதம் முடிவுன்னு சொல்லக்கூடியது தேர்ட்டி ஃபர்ஸ்ட் மே சொல்லக்கூடியது உங்களுக்கு வந்து மிஷ் மேஷ் செவ்வாய் போவார் இங்கிலீஷ் சொல்கிறாங்க அதே மாதிரி ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி ஜூன் மாதம் அந்த பதிமூணாந்தேதி அன்றாண்டுக்கு தான் பின்னாடியே புதன் பின்னாடியே சுக்கரன் போய் உட்காந்துப்பாங்க எவ்வளோ அழகாக இருக்கும் பாருங்கள் ஆக மொத்தம் இதை பார்க்கும்போது கேது எப்போதுமே மீன மீன இது கண்ணியில் இருப்பார் ராகு ராகு மீனத்தில் இருப்பார் பார்க்கலாம் வேடிக்கை நமாஷ் இனிமேல் ஒவ்வொரு ராசி பலனை பார்ப்போம் நிதான ராசி நேர்களே வைகாசி மாதம் ராசி பலனை பார்க்கும்போது மே பதினாலு முதல் ஜூன் பதினாலு வரைக்கும் ஏன்னா முப்பத்தி ரெண்டு நாட்கள் வைசராசி இந்த நாளில் இந்த நாட்கள்லாம் பார்க்கும்போது பொற்காலம் அப்படி சொல்கிறேன் பார்த்திங்களா பொற்காலம் குத்திரகள் நாட்சி ஆகும்போது பொற்காலம் ஆகலாம் அந்த காலத்தில் இந்த பொற்காலம்ன்ற காலத்தில் ஏன் அப்படி சொல்கிறேன்னா நவகிரகங்கள் சந்தோஷம் மகிழ்ச்சியாக இருக்குது ரெண்டு ரெண்டு ரெண்டாவது கால்ந்துட்டுருக்குங்க அது என்ன பிடினா ராகுவோடு செவ்வாயிருக்கார் ஏன்னா ராகு ஓவரால் பகவான் கிருஷ்ணனுடைய ரெண்டு மெய்காப்பாளர் அதான் ராகு கேது என்ன தலையும் இல்லை இல்லைன்னா தலையை உண்டாக்கி வாழ ஒரே உயிரை ரெண்டாக பிரித்து அதில் பாதி பாதி வச்சுருக்கேன் நடுவில் கேப்பு என்னது கேப்பு எங்கள் கண்ணு உங்கள் ஒன்றுங்க தெரியாது மொத்தத்துக்கு இருக்குது பண்ணுறதுக்கு உண்டான சேட்டலைட் இது அதை வச்சு தான் நடத்துகிறான் இல்லை நம்மளெல்லாம் மேய்க்க முடியுமோ இல்லைன்னா உலகத்தில் பார்க்குறீங்களே தான் பார்க்குறீங்களா எப்படி பண்ணுறாங்க அர்த்தம் இல்லாமல் தகராறு மண்டை போட்டு கொண்டு வச்சுக்கிறாங்க வழிநாட்டில் ஒரே துப்பாக்கி அது இது குண்டு வெடி குண்டு என்னெல்லாம் அழிக்கிறதுக்கு உண்டானதெல்லாம் பண்ணுறாங்க அப்போ கூட அழகில அது ஆச்சரியமாக இருக்குது பில்டிங்லாம் உடச்சி என்ன பண்ணுறாங்க பகவான் அழிக்கிறான் அதனால அழியிறது அவ்வளோதான் எதுக்கு சொல்கிறேன்னா இந்த புதனத்தை பொறுத்தவரைக்கும் என் பகவான் புதனுடைய வீடு அந்த வீட்டில் இப்போதைக்கு ஒன்றும் இல்லை அவருக்கு செய்த போகத்தில் தான் அத்தனை கூத்து நடக்கிறது அந்த இஷபத்தில் தான் அயனசைனபோகம் சொல்லக்கூடிய அந்த வீட்டில் சூரியன் வைகாசி மாதம் குரு கவலைப்படுவான் இப்போதையும் நகரப்போவதில்லை குரு மிதுனத்துக்கு பாதகாதிபதி காரகாதிபதி எல்லா வகாதையும் அவர் தான் சப்தமாதிபதி எல்லாமே அவர் தான் ஐன சைன போக சத்தமாதிபதி பற்பரை வந்து பத்தாம் வீடு கணந்து சம்பந்தப்பட்டே இதெல்லாம் அயன சைனம் சொல்லக்கூடிய விஷயம் பதினெண்டாம் வீடாக இருந்தாலும் பத்தாம் வீடு கர்மங்களுக்கு கர்மங்களுக்கு உண்டான வகை வகைகள்லாம் செய்யறதுக்கு பிளான் பண்ணி வச்சுருப்பார் அது எது அனுபவிச்சியான மற்றவங்க கூட தப்ப முடியாது ஒருவே தப்பாது பகவானே போனாலும் அது எதாவது நாடகமாட்டி தான் போனோம் அதனால் பத்தாம் வீடு ரொம்ப இம்பார்ட்டன்ட் அது கேந்திரமும் உண்டானோ திரிகோணம் சொல்லிடுவான்னு சொல்லிக்கலாம் ஆக அந்த பத்தாம் வீடு சம்மந்தப்பட்டவர் குரு அவருக்காக அயன சைனபோரில் உட்காரி எப்படி இருக்குது பார்த்தீங்களா என்ன ரெண்டாம் வீட்டில் உட்காந்துக்கோ இல்லை அயன சேனபோரில் உட்கார்ந்து அயன சைனப்பு உட்காரம் என்ன அது உங்களுக்கு இந்த கடைசியில் அவருடைய கர்மஸ்தானத்தில் ராகு உட்காரித்தார் கீழே சுகஸ்தானத்தில் கேது இருப்பார் அந்த ராகு அப்படியே குருவை பார்ப்பார் கேத்து தளர்ந்து நான் பண்ண பாவத்துக்கெல்லாம் மன்னிப்பு கேட்டு எல்லா தோஷம் போகிறதுக்கு குருவனுடைய பாறை வாங்கிக்கிறேன் எப்படி இருக்கு பாருங்கள் நான் வியாபாரம் பண்ணுவேன் கொள்ள கொள்ள சம்பாதிப்பேன் எப்படி பண்ண பாவம் நல்ல தன் மர்மம் பண்ணுவேன் பாவம் போயிடும் இந்த மறுபடியெல்லாம் பிஸ்னஸ் பண்ணோம் அங்கே போய் சம்பாதிப்பாங்க என்ன வேணால் சூழ்நிலையை பார்த்து நான் சம்பாதிச்சுப்பாங்க அந்த தோஷம் வரும்போது அது கங்கா கங்கா காவிரி போய் தோசிச்சு போனோம் அவ்வளோதான் அன்ன சத்திரம் அன்னதானம் மண்ணமாக சத்திரங்கள் கட்டுவாங்க அதெல்லாம் பார்த்துருக்கீங்க இல்லை தான் இந்த காலத்தில் கிட்டியா இருக்கலாம் அதே மாதிரி அமைப்பு தானாக கொடுத்துருக்காரு ஏன்னா அவன் பிஸ்னஸ் மேன் விதனம் குட குருவே நேராக கொண்டு வச்சுட்டார் கூடயே உட்காந்துட்டு அயன சயனப்பூ அதுக்கு வர வச்சுட்டு எல்லாம் அயனம் நல்ல ஜீவன வாய்ப்பை சயனம் அவங்கிட்ட பொறுப்பு கொடுத்துட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டுருக்கார் ஜம்முனு போகம் நல்லா அனுபவிச்சுட்டுருக்கு அப்புறம் இத்தனையே மூணும் ஓணுன்னா எல்லாம் டீம் ஒர்க் பண்ணி எல்லாம் பொக்காவாக இருந்தால் தான் அனுபவிக்க முடியும் இல்லை ஹோட்டல் இருந்தாலும் வெள்ளி போடலாம் பழகிடும் எந்த விதம் இல்லாமல் பீஸ்ஃபுல் லைஃப்பில் இருந்துட்டு எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டு வெளிநாடெல்லாம் ஜீரோ வாக்கிட்டு இப்போ அங்கே போய் எஸ்டாப்ளிஷ் பண்ணி சம்பாதிக்கிற அளவுக்கு பாருங்க பழையன கைதல் புது புது இனம் சேர்த்தல் மாதிரி சுற்றியே நாசம் பண்ணியாச்சு அவங்க கொண்டு இவருடைய வியாபாரம் ஆரம்பிக்கணும் எப்படி இருக்கு பாரு அனுமையாக ஸோ இதெல்லாம் பிஸ்னஸ் பண்ணாது தகுந்த மாதிரி பண்ணுறதுக்கு அளவுக்கு புதன் புதனுடைய பூர்வ புண்ணாதிபதி யார்னா தான் நிதானத்துக்கு அவரும் உன்னாடி உட்கார இருக்கார் குரு சுக்கரன்னு பின்னாடி புதன் அப்புறம் செவ்வாய் மேஷத்துக்கு வருவார் செவ்வாய் எதுக்கு அங்கே உட்கார அப்புறம் வர வச்சார்னா கர்மஸ்தானத்துக்கு செவ்வாய் ரொம்ப முக்கியமான ஆளு உணர்வுகள் செயல்பாடுகள் அவர் தான் இந்த வருஷம் ராஜாவேற இந்த குரோதி வருஷத்தை ராஜாவை அதனால் இத்தனைக்கும் காரணம் கூடிய அமைப்பு அரசன் அங்கே உட்கார வச்சுட்டு அந்த இடத்துல அதுக்கப்புறம் மேஷத்துக்கு கழுவார் லாபஸ்தானத்தில் உ உட்கார வைப்பார் பத்துலேருந்து பதினொன்னாம் வீட்டில் ஒரு வியாபாரம் மாணவிக்குன்னா லாபம் வளரணுமா வேணுமா அல்ல இல்லை அது நஷ்டமாக போகணும் அப்படின்னு நல்லா சொல்லுவேன் நான் அதனால லாபஸ்தானாதிபதியே பத்தாம் வீட்டில் உட்கார வச்சுட்டு அப்புறம் பதினொன்னாம் வீட்டில் உக்காரிக்கிறாரு நாகவோட டீம் ஒர்க் பண்ணார் பண்ணிட்டு உட்கார என்ன மூளை பார்த்தீங்களா என்ன ப்ரில்லியன்சி பாருங்கள் வியாபாரி வியாபாரி தான் ஸோ அதனால் நிதினத்தில் பொறுத்த வரைக்கும் தன் நாளைக்கு எப்படியோ வாழ்ந்துருந்தாலும் எப்படியெல்லாம் போனாங்களாம் இனிமேல் மூளையாகவே அவர் இருந்துட்டு நேரடியாகவே எல்லாத்தையும் கொடுக்க போகிறார் வைகாசி மாதத்தில் வாங்கி சக்க வச்சிருந்தேன் அடுத்த வைகாசி வரைக்கும் பார்த்துக்கலாம் நீங்கள் ஜம்முன்னு அந்த அளவுக்கு கொடுக்க போகிறார் அளவு பரவாயில்ல பூர்வ புண்ணியாதிபதி சுக்கராச்சாரியார் ஜம்முன்னு இருக்கார் அதே மாதிரி அந்த களத்திரம் சொல்லக்கூடிய பத்து ப ஏழாம் வரும் அதே சமயம் பத்தாம் வீட்டில் குரு சோகமாக உட்காந்து நல்ல பலமாக இருக்குது அது போல அந்த வீடு பலம்தான் முச்சு வீடு போகிறாரு அதே சமயத்தில் குரு சுக்கரன் ஒன்றாம் காசு ரொம்ப நாளாக உட்கார மாட்டாங்க மாதம் கட்சியில் போயிடுவாங்க புரியுது மிதனத்தில் போயிடுவாரு போயிடுவாங்க ஏன்னா ரொம்ப கூட வச்சா ஜீரோ ஆகிடும் அவர் அகங்காரத்தில் அவரை இவர் அகங்காரத்தில் இருப்பார் இவங்களாலே நம்ம கா நம்ம கோட்டை விட்டுருவாங்க இவங்க ரெண்டு பேரும் எப்படி நம்ம போட்டோம் நம்ம நம்ம போயிடுமே முன்ன முதன் சுக்கரன் ஆசின்னு போடுவார் புதனும் சுக்கன்னும் ஒன்றாம்தேதி வந்து மாத கட்சியில் அந்த இருபத்தி ஐயாசி இருபத்தி ஏழாம்ந்தேதி போயிடுவாங்க ஐயாசி இருபத்தேழு உங்களுக்கு ஒம்பதாந்தேதி ஜூன் மாதம் வருது ஒன்பதாம் தேதி இன்னொன்று மாத கட்சியில் இன்னும் தேர்ட்டி ஒன் வைகாசி இப்படி ஆறாம் தேதி அதாவது ப பதிமூணாந்தேதியாக இன்னும் வரும் பதிமூணாந்தேதி அவர் ஜூன் மாதத்துக்கு போயிடுவார் ஜூன் பதினாந்தேதி அந்த மீனத்துக்கு போடுவாங்க சரி மாதம் கடைசி அது வரைக்கும் உட்காந்துட்டு அது வரைக்கும் உட்கார்ந்துல நல்லா சம்பாதிச்சு எல்லாம் பண்ணிவிட்டு அப்புறம் மெதுவாக போய்ட்டார் ஏன்னா குருவோடு இருந்தானா கெட்டு விட்டுருவார் அவரே பாதுகாத்து இல்லை எவ்வளோ அழகாக இருக்குது படகுல இத்தனை விஷயங்களுக்கு அதி அதிபதியாக இருக்கக்கூடியவர் மூளை யாருன்னா மகாபாரத்தில் உள்ள புதன் அப்போ இந்த கிருஷ்ணர் எப்படியெல்லாம் புறாம போட்டு கடவு கைதை ஓயிச்சுட்டு ரஞ்சனை காப்பாற்றின மாதிரி ஒவ்வொரு விஷயத்திலையும் அவர் முடிவெடுக்கிறார் நமக்கு முட்டாளாகவே இருக்கும் இது வரைக்கும் யாராவது சாத்தியமே பண்ணான்னா நாம் பண்ணனு ஆடுறாங்க தவிர உண்மையில் அத்தனையும் கவுந்துடுறாங்களே அவர் கூடாது எப்பேற்பட்ட ஆளுகளும் இப்படி இருக்கும்போது நம்ம மாதிரியா பீஷ்மரே அப்படி ஆனார்னா நம்ம ஏமாத்துறோம் அதனால் ரத்தம் இடாமல் தலைவரே சொல்லிட்டு கிருஷ்ணன் வணங்கிடுங்க அதே சமயத்தை இந்த தெய்வங்கள்லாம் நம்ம தோஷப்பட்டு நம்ம ஒத்துழைக்கும் அவங்களுக்கும் ஒரு தெய்வம் தான் எதுக்கு சொல்கிறேன்னா புதனுடைய க கலத்தரம் சொல்லக்கூடியவர் தான் கர்மஸ்தானத்துக்கு உண்டானவர் கர்மங்கள் இல்லைனா பூமியில் இங்கே என்ன வேலையே கிடையாது அது நல்லபடியாக அமைஞ்சதுன்னா சந்தோஷமாக இருக்கும் வாயு நன்றாக இருக்கும் மற்றவங்க வாழ்த்துவாங்க நம்மளும் வாழ முடியும் ஆரோக்கியமாக அனுபவிக்க முடியும் இதுதான் அதே சமயத்தில் கடமையை நிறுத்த முடியும் அதே சமயத்தில் அந்த ஒம்பது பத்து பத்து பதினொன்று எட்டாம் வீட்டு அதிகாரி சனீஸ்வரர் ஆகிடுவார் எட்டாம் வீடு சனி அதனால் ஒன்போதாம் வீட்டில் உட்காந்துருக்கு எட்டுக்கு ஒன்போவில் இந்த சனீஸ்வரர் ஒன்பதாம் வீட்டில் உட்காந்து ஜம்முன்னு உட்காந்துருக்கார் அவருக்கு ஏழ்ந்தது தான் எல்லாமே மாத கடைசியில் போய்டுறது எல்லாம் அது சமயத்தில் அந்த மூன்றாம் பார்வையாக சனீஸ்வரன் மூன்றாம் பார்வை உண்டு அழகாக கும்பத்தில் வந்து கும்பிட்டு மேஷத்துக்கு பேர்ந்த பதினெட்டாம் தேதி பிறகு வைகாசி பிறகு பிறந்த அந்த செவ்வாய் பாப்பார் தொடர் வந்தது பாருங்கள் எப்படி எல்லாம் தந்து அந்த நேரம் தந்த மாதிரி அரிசியை போட்டாச்சுன்னா சாதம் ஆகும்போது அதுக்கு உட்பட்ட நேரம் ஆனப்பிறந்தான் பக்குவம் ஆனப்பிறந்தான் அரிசி சாதம் ஆகும் அந்த காலத்துக்கு அவங்க காலம் திரட்டி வை பொறுத்து நிதானமாக அப்புறம் பேர்ந்தவுடனே குரு சன்னீசரன் சரிவாயை பார்க்கக்கூடிய பகை இருக்குது அந்த இந்த மாதம் அபரிவிதமான செல்வம் கைவரும் சந்தோஷம் இந்த அளவுதும் கிடையாது மகிழ்ச்சி ஆனந்தம் துல்லிவா எல்லாம் டான்ஸ் எல்லாம் ஆடலாம் தம் திம்னு வயதானவங்களும் இந்த தான்ஸ் ஆடலாம் அளவுக்கு ஒரு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து உங்களை ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து அவரே கையாக கொடுத்து தூக்கி விட்டு காலத்தை எதுக்கு பயன்படுத்த பயன்படுத்த வச்சு எல்லாம் சிக்கல்தான் அவரையும் எடுத்து இத்தனையும் பகவான் நேரடியாக பண்ணுறாரு நம்ம ஸ்பூன் ஃபீடிங்காக இருக்கும்னு நல்லாவே தெரியும் அவருக்கு இப்போ அவருக்கு நேரையே நானே பண்ணுறேன்னு பண்ணுற அளவுக்கு அத்தனை அமைப்பில் கொடுக்குறாரு நன்றி சொல்லணும் அப்புறம் வெளிநாடு போகலாமான்னு கேட்காதீங்க உலக ஃபுல்லாக கூட தான் வெளிநாடு சர்வசாதாரணமாக நீங்கள் போயிட்டு வரலாம் நல்லா என் பண்ணலை ஏன்னா அங்கே சீர ஆக்கினாதான் வயிற்றில் பசி உண்டாக்கினாதான் சாப்பிட முடியும் சாப்பிட்றதுக்கு உண்டான வழியே இல்லாத அடியோடு ஓயிச்சிட்டனா ஐயோ ஒய்யோ ஒய்யோன்னு சொல்லிட்டு போட்டு ஏதாவது வழி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு எடுக்க முடியாது சாப்பிட்ற அளவுக்கு உண்டாக்குவான் அதுக்கு உண்டானது வழியெல்லாம் பண்ணி நீங்களே பண்ணி எல்லாம் பண்ணி காசு நல்லா சம்பாதிச்சு அங்கேயும் எஸ்டாப்ளிஷ் பண்ணி இங்கேயே வாழ வச்சு சந்தோஷம் வாழ முடியும் ஸோ அந்த நேரத்தில் தான் அதே சமயத்தில் எல்லா விதமான ஃபங்க்ஷன் வீட்டு குடும்ப விஷயங்களில் நல்லா டீம் ஒர்க்காக பண்ணணும்க்காக வேண்டி தற்போதைய வெளிநாடு போயிருந்தீங்கன்னா எல்லாம் வந்துருக்கேன் அது ஒரு ஆள் தான் நல்லா டெவலப் ஆனப்ப நீங்கள் போய்க்கலாம் அப்படின்னு நீங்களாம் முடிவு எடுக்கணும் எடுத்தால் தான் இங்கே வாழ முடியலைன்னா வாழ்க்கை இவ்வளோதான் வாழ்க்கை மூப்பு வந்துடும் அப்போ யார் உங்களுக்கு செய்வா நான் நிறைய பணம் கொடுத்தேன்னா கடக்க வேண்டியது தான் ஹாஸ்பிட்டல் தனியாக நர்சிங் ஹோம் எடுக்க வேண்டியது தான் எதுக்கு சொல்கிறேன்னா குடும்பத்தோடு அனுபவிக்க தான் வாழ்க்கை தவிர இஃப் யுவர் லூஸை நீ விட்டுட்டிங்கன்னா சாகும்போது அனுபவிக்க முடியாது தயவுசெய்து புரிஞ்சிக்கோங்க இருக்கிற பணம் அளவுக்கு நிறைய கொடுக்குறேன்னு சொல்லி வாழ்க்கை அமைகிறார்